இந்து அவங்க ஆர்டர் பண்ண ஆர்டர் ஏதோ டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு ஹோட்டலில் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஆர்டருக்காக. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அக்காவும் அவங்க பாய் ஃப்ரெண்டும் வந்துட்டு இருக்காங்க. அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா ஐஃபையான பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க. இந்துவை பார்த்தோன்னே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்டே சொல்லிட்டு போய் மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்து வந்துட்டு ஆர்டர் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடான்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பெரிய தன்னை பெரிய பணக்கார மாதிரி காமிச்சிக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்துட்டு அவர் கூடயே இருக்க சொல்லி சொல்கிறாரு, வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேணான்னு சொல்கிறாங்கன்னு. நீ போகாத, இப்போதைக்கு போக வேணாம், நம்ம கல்யாணம் ஆனோன்னா அங்கே தானே செட்டில் ஆகும், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, அப்பாவுக்கு துணையா, அப்பாவுக்கு நீ மட்டும் தானே இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பில் பே பண்ணுறதுக்கு வர நானே பே பண்ணுறேன் பேபின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பர்ஸ் தேடி பார்க்க பர்ஸ் ஐயோ வேலட் மறந்தே போயிட்டேன் ஒரு சின்ன பிரச்சனைனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல பேபி நான் பே பண்ணுறேன்னு அவங்க சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் ஜிபே கூட பண்ணலாம், ஃபோன்பே கூட அப்படின்ட்டு பேரர் சொல்ல, சாரி நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் யூஸ் பண்ணுறதில்ல, ஒன்லி கேஷ்ன்னு சொல்ல, அதுக்கு எதுக்கிட்ட சாரி கேட்டிருக்கேன், நான் பே பண்ணுறேன் அப்படின்னு அவங்க பாய் ஃப்ரெண்ட் சொல்லி பே பண்ணிடுறாங்க. சாரி பேபி நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் பண்ணேன்னா அப்பாவுக்கு வந்துட்டு ஆடிட்டர் மூலமாக எல்லா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்துட்டு பரவாயில்ல பேபி இதில் போய் நான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்பாடா எப்படியும் நம்பிட்டான்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு குடிச்சிட்டு வந்திருக்காரு கருணா. வந்தார் வந்துட்டு அவங்க தம்பி அதாவது திவாகர் வந்துட்டு சண்டை போடுறாரு. குடிச்சிட்டு எதுக்குடா வீட்டுக்கு வந்திருக்க, உன் வீடு மாதிரி முதல்ல வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள பார்க்குறாரு. ஏய் யார் மேலே கை வச்ச, டேய் அனாதை பையலன்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, யாரை பார்த்தா அனாதைன்னு சொன்னன்ட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கிக்கிட்டு போயிடுறாரு. அப்புறமா சித்ராவோட அம்மா அதுக்கப்புறம் அவங்க சித்தி இவங்க எல்லாரும் வந்து தடுக்க ட்ரை பண்ணுறாங்க கருணாவை. ஆனால் கருணா கோவமாக ஒரு சட்டையை பிடிச்சிட்டு இருக்காரு, திவாகர் சட்டையை. இதை வந்து கிருபாகரன் பார்த்துட்டு போதும் நிறுத்துடா கருணா, என்னது இது புதுசு புதுசாக, இல்லைண்ணா அது வந்து போ முதல்ல வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க தம்பிக்கிட்ட யார்கிட்ட என்ன பேசணுன்ற ஒரு அளவு இருக்குது, அவன் ஃபுல்லாக குடிச்சிருக்கான், இந்நேரத்துக்கு நீ அவன்கிட்ட பேசினா அவன் கண்டபடி தான் வார்த்தை வரும், புரியுதா, நீ கொஞ்சம் யார்கிட்ட என்ன பேசணும் பார்த்து நடந்துக்கோ திவாகர அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் கருணா வந்துட்டு ஏஞ்சி சாமி கும்பிட்றாரு. இங்கே சித்ராவோட அம்மா வந்துட்டு ஆர்த்தியெல்லாம் காமிச்சிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க, என்னப்பா நல்லா குடிச்சிருக்க போல நல்லா அப்படின்ற மாதிரி சொல்ல சித்ராவுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சாப்பாடு போடும்போது வந்துட்டு கிண்டலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதனால இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தான், அவள் தான் என்கிட்ட இருந்து பணத்தை இது பண்ணிட்டா, அதனால தான் எனக்கு கடுப்பில் வந்துட்டு இதெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறாங்க. யார் அந்த பொண்ணு, ஒரே லவ்ஸா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆ அதான் பார்த்தனே என் புருஷனை வந்துட்டு நேற்று அப்படியே அடிக்கிறதுக்கு கையோங்கிட்டு போயிட்டேன்னு ஜெயந்தி சொல்ல, ஐயோ அப்படியே நடந்துச்சு, இப்போ எப்படி ஐயாவை சமாளிக்க போகிறேன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நேராக போய் அவர் காலில் விழுந்துடணும்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அவர் காலிலே விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. ஏதோ குடிபோதையில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை வெட்டி சாய்ச்சிருப்பேன், அண்ணன் சொன்ன ஒரே காரணத்தினால உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் கருணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் சித்ராவும் ஜெயந்தியும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா வந்துட்டு நைட்டு குடி போதையில இருந்த கருணாவோட பாக்கெட்லேருந்து ஐநூறுரூபாவை எடுத்துடுறாங்க.
இந்துக்கு கொடுக்கணுன்றதுக்காக அவங்க ஃபீஸ் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு கருணா அந்த ஐநூறுரூபா வந்துட்டு கரெக்டாக நினச்சிக்கிட்டு நைட்டு பேக்கெட்டை வச்சுருந்தா அந்த ஐநூறுரூபா காணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீ குடிபோதையில் இருந்த எங்கே விட்டி அப்படின்ற மாதிரி சித்ரா நைஸாக சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்புறம் இந்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஐநூறுரூபா திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இல்லை உன்னோட படிப்புக்கு என்னோட இதுவாக இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்களும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நான் கொடுத்துறேன், ஆனால் எங்கள் வீட்டுக்காக வராதிங்க, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் தெருக்கா வந்துடுங்க, நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி இந்துவும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் இங்கே சித்ரா எப்படா போகலான்னு கீழே வந்து பார்க்குறாங்க. கருணா சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, கிருபாகரன் அப்புறம் திவாகரன் எல்லாருமே வீட்டில் இருக்கிறாங்க. எப்படா போகலாம் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி யோசிச்சு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க சித்ரா. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இந்துவோட அக்கா வந்துட்டு வேணும்னே வந்துட்டு வீட்டில் வந்து ஹேண்ட்பேக் இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு மாடர்னான ட்ரெஸ் இருக்குது, நாளைக்கு இதுக்கு போகிறதுக்காக இன்டர்வியூக்கு ஹீல்ஸ் மட்டும் வாங்கணுமே, இப்போ என்ன பண்ணலாம், இதை எப்படியாவது இந்து கிட்ட சொல்லி வாங்கிடணும்னு சொல்லிட்டு இந்து நாளைக்கு வந்துட்டு இன்டர்வியூ இருக்குது, அது காசு தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரரூபா குத்தனேன்னு சொல்கிறாங்க. அது ஃபஸ்ட் ரவுண்டுக்காக, இது செகண்ட் ரவுண்டுக்காக, அதில் கண்டி செலக்ட் ஆகிட்டுனா நல்லா சம்பளம் நல்லா இதுவும் கிடைக்கும் இன்டர்ன்ஷிப்லேயே அப்படி இப்படின்னு சொல்லி இது ஏதோ சமாளிக்கிறாங்க. சரி ஓகே சொல்லி இந்துவும் காசை கொடுத்துட்றாங்க. இப்படியெல்லாம் ஏமாற்றிட்டு திரியிறாங்க அவங்க அக்கா ஒரு பக்கம், இங்கே இந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. சித்ரா படிக்கிறதுக்காக இவ்வளோ பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் சக்ஸஸ் ஆகுதா என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.